Hi viewers, welcome to Chinnakka Samayal. ரவை ஒரு ஒன்றரை கப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன் தேவையான அளவுக்கு. இப்போ இந்த ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவைக்கு தேவையான அளவு ஒன்றரை கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சு தண்ணியை வேறு ஒரு அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இப்போ ரவையை நல்லா வந்து ஒரு பொன் நிறமாக வந்து நம்ம வர வறுத்துடலாம். நல்லா வறுத்துடலாம். ஓரளவுக்கு வந்து ரவை வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வறுக்கிறதுக்கு முன்னாடியே பாதி திட்டத்துக்கு வறுக்கலாம். வறுத்துன்னு இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நெய் நல்லா காய்ச்சின நெய்யை நல்லா ஊற்றிட்டு ரவையை வந்து இன்னும் நல்லா வறுத்துடலாம். ரவையை வந்து நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த உப்புமா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம ரவையை வந்து நல்லா நெய்யை விட்டு மணக்க மணக்க வறுத்து எடுத்துருவோங்க. நல்லா வறுத்துருவோம். பாருங்கள், ஓரளவுக்கு அப்படியே கலர் திரும்பிருச்சு. கலர் திரும்பி நல்லா வறுத்துட்டோம். இப்போ இந்த வறுத்த ரவையை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி எடுத்து வச்சுக்குவோம். ரவை வறுத்த ரவையை வேறு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டு இப்போ அதே கடாயில் நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விடுவோம். கடுகும் ஜீரகமும் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இருக்கு இல்லையா, கடுகு சீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், கடலப்பருப்பு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துடலாம். நம்ம உப்புமாவுக்கு வேறு எதுவும் நம்ம அடிஷ்னலாக சேர்த்த போகிறதில்ல. இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்த மேனிக்கு நம்ம செஞ்சுட்டு உப்புமா சாப்பிட்டோம்னாக்கா அது பல்லில் கடிப்பட்டு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயம் வந்து கொஞ்சம் நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் சேர்த்து கூட போடலாம், ஏன்னா உப்புமாவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டே கொடுக்கும். வெங்காயம் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி வதக்கிடுவோம். வெங்காயம் வறுக்கிறத விட வதக்கிடுவோம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் தேவைன்னா போட்டுக்கோங்க. வெய்ய காலமாக இருக்குது, அதனால் வந்து காஞ்ச மிளகாய் காஞ்ச மிளகாய் கொஞ்சம் கிள்ளி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. கருவேப்பிலை வந்து பொரியிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம இந்த இது த தயாரான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்திங்கனாக்கா வேறு ஒரு அடுப்பில் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம். சூடு பண்ணி வச்சு அந்த தண்ணியை எடுத்து அப்படியே ஊற்றோம்னாக்கா நமக்கு உடனே கொதிநிலை வந்துடும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இல்லை. பருப்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி நமத்து போகாமல் இருக்கும். சுடுதண்ணியை உடனே எடுத்து ஊற்றிட்டு அந்த கொதி உடனே திரும்ப ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே சுடுதண்ணின்றதுனால கொதி உடனே திரும்பிடும். இந்த கொதி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு இன்னொரு முறை கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்ச அந்த ரவை அப்படியே எடுத்து இதில் கொட்டி கிளறிடுங்க. எடுத்து நம்ம கொட்டி கிளறட்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விடுங்க, கட்டி பிடிக்காமல் இருக்கும்.
நான் ஏற்கனவே எண்ணெயில் நம்ம அந்த நெய்யில் நம்ம வறுத்துட்டதுனால பார்த்திங்கனாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுன்றது கொஞ்சம் குறைவு தான். அதனால் நல்லா வந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க. கலரி அதாவது இது மேக்ஸிமம் ரவையை கொட்டின அடுத்து பார்த்திங்கனாக்கா ஒரு அஞ்சு நிமிஷன்றது பெரிய விஷயம். அதுக்குள்ளேயே நமக்கு வந்து ட்ரை ஆகிட்டு உப்புமா அந்த கண்டிஷனுக்கு நமக்கு கிடச்சிடும். பக்காவாக கொத்தமல்லி தூவி அப்படியே போட்டு கலரி எடுத்து கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே டம்மில், அதாவது மூடி போட்டு வச்சு விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ரவா உப்புமாவுக்கு தேவையான ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். அந்த சட்னி வந்து அதுதான் வந்து ரெண்டுத்துக்கும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும், சாப்பிட ஏதுவாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சட்னியை தயார் பண்ணிடலாம். சட்னி வந்து தயார் பண்ணி எடுத்துக்குவோம். சட்னிக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். அருமையான ரவா உப்புமா பக்காவாக ரெடி ஆகிடுச்சி. சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா நறுக்கின தேங்காய், வறுத்து எடுத்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய், பழுத்த மிளகாய், கொத்தமல்லி, நறுக்கின இஞ்சி, இதையெல்லாம் அப்படியே எடுத்து ஜாரில் போட்டுருவோம். கண்டிப்பாக இந்த வறுத்த கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் தான் நமக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ இதையெல்லாம் அப்படியே ஒன்றா ஜாரில் போட்டு நல்லா மைய விழுதாவே அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் எவ்வளோ அரைச்சி எடுத்தாலும் அந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நமக்கு வந்து கொரகொரப்பாக தான் இருக்கும், நல்லா நொய் விட்ட மாதிரி இருக்கும். அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா மைய விட்டு விழுத அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து இதில் வந்து எடுத்து தனியாக ஒரு கன்று பவுலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு சால்ட்டை வந்து கண்டிப்பாக டேஸ்ட்டு பார்த்துருங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் போட முடியாது. தேவையான அளவுக்கு தண்ணியும் இதையும் விட்டு கரைச்சி எடுத்துட்டு சால்ட்டு சுவையை டேஸ்ட்டு பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறமா இதை தாளிச்சிடலாம். தாளிப்பு கரண்டியில் வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம், ஜீரகம், பச்சை கருவேப்பிலை. எண்ணெய் பொரிஞ்சு மேலே கடுகு பொரிஞ்சு மேலே விழுதுன்றதுனால கரண்டியை விட்டேன். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் ஜீரகம் பொரிஞ்சது, பச்சை கருவேப்பிலை சிறுசாக இருக்கும். பச்சை கருவேப்பிலையை அப்படியே உருவி அதில் போட்டு நல்லா வந்து தாளிப்பை எடுத்து அப்படியே எடுக்கும். நல்லா பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து அந்த கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தரமாக சட்னி, அந்த சட்னியில் வந்து இதை அப்படியே கொட்டிடுங்க. தென் இது கொட்டிட்டு தாளிப்பு கரண்டியில் வந்து தண்ணி ஊற்றி எல்லாம் கொட்ட வேண்டாம். ஏற்கனவே தண்ணி நம்ம ஊற்றி சட்னியை கரைச்சி தான் வச்சுருக்குறோம். அருமையான சுவையான ஒரு சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்து அரைச்சி எடுத்த சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது அப்படியே அந்த சூடு சூடாக உப்புமா சூடு சூடாக வந்து அந்த உப்புமாவை பரிமாறிட்டு இந்த சட்னி நம்ம எடுத்து வச்சுருக்கிற சட்னியும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். உப்புமா வேணாம் அப்படின்றவங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நமக்கே வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டு சாப்பிட்லான்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அந்தளவுக்கு டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்கும். அருமையான ஒரு சின்னக்கா சமையலில் ரவா உப்புமா அண்ட் வறுத்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்து அரைச்சி எடுத்த சட்னி அவ்வளோ சூப்பராக. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிக்க விடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் புதுசாக பண்ணுறவங்க மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.